குழந்தைகளே, நான் உங்கள் கார்த்திகா கவின்குமாரத்தை. நாம இன்னைக்கு கேட்க போற கதை எழுத்தாளர் கீர்த்தி அவர்கள் எழுதிய தேவதை காட்டிய சொர்க்கம் என்ற சிறார் சிறுகதை நூலிலிருந்து பரிசு யாருக்கு அப்படின்ற கதையை தான் நாம இன்னைக்கு கேட்க போறோம். ஆமா, யாருக்கு பரிசு? என்ன பரிசு? யாருக்கு கொடுக்க போறாங்க அந்த பரிசை? வாங்க கதைக்குள்ள போய் யாருக்கு பரிசு, என்ன பரிசு, யார் இந்த பரிசை பெற போறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம். முல்லைக்காட்டோட அரசரான சிங்கராஜா அடிக்கடி போட்டி நடத்தி பரிசுகள் வழங்குறது வழக்கம். போட்டியில யார் வெற்றி பெறாங்களோ அவங்களுக்கு பரிசு மட்டும் கொடுக்கறதோட அந்த காட்டில் ஏதோட ஒரு பகுதிக்கு அதிகாரியை நியமிப்பார். அந்த பதவி ஓராண்டு காலம் நீடிக்கும். அதுக்கப்புறம் வேற போட்டி நடத்தி அதில் வெற்றி பெறவங்களுக்கு அதிகாரியாக பொறுப்பு கொடுப்பாரு. அன்னைக்கு சிங்கராஜாவோட கையில் மஞ்சள் நிறத்தில் ஏதோ ஒன்று இருந்தது. அது வரைக்கும் முல்லைக்காட்டில் விலங்குகள் யாரும் அதை பார்த்ததே இல்லை. சிங்கராஜா அங்கே வந்து, அன்பர்களே, இதோ என் கையில் இருக்கிறது ஒரு உணவுப் பொருள். இதோட பேரு மக்காச்சோளம். பக்கத்து நாட்டு அரசர் எனக்கு பரிசா அனுப்பியிருக்காரு. இதில் நானும் கொஞ்சம் தின்னு பார்த்தேன், ஓரளவு சுவையாக இருக்குது. ஆனால் இதை மிகுந்த சுவை உள்ளதை யார் மாற்றி தராங்களோ அவங்கள நம்ம காட்டோட தெற்கு பகுதிக்கு அதிகாரியாக போடலான்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னார். கரடி, நரி, குரங்கு, மான் இந்த நான்கு பேரும் போட்டியில் கலந்துக்க முன் வந்தாங்க. உடனே சிங்கராஜா கூடையில் இருந்த மக்காச்சோளத்தை நான்கு பங்கா போட்டு பிரித்து நான்கு போட்டியாளருக்கும் கொடுத்தாரு. ரெண்டு நாளில் கரடி சிங்கராஜாவை தேடி வந்து கரடியோட கையில் ஒரு பொட்டலம் இருந்தது. அரசே, நீங்கள் கொடுத்த மக்காச்சோளத்தை இடித்து அதோட தேன் கலந்து ஒரு தின்பண்டம் செஞ்சுட்டு வந்திருக்க, இதோட சுவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு சிங்கராஜா கிட்ட அந்த பொட்டலத்தை கொடுத்தது. சிங்கராஜா சாப்பிட்டு பார்த்துட்டு, கரடியாரு, இதை தின்பண்டம் சுவையாக தான் இருக்கு. இங்கே நிற்கிறவங்க எல்லாருக்கும் இதை கொடுங்க. மற்ற மூன்று போட்டியாளர்களையும் வர வச்சு அவங்களோட தின்பண்டமும் எப்படி இருக்குன்னு சுவைச்சு பார்த்துட்டு அப்புறம் தீர்ப்பு சொல்லலாம் அப்படின்னு சொன்னார் சிங்கராஜா. கரடியும் தான் கொண்டு வந்ததை மற்ற விலங்குகளுக்கு சாப்பிட கொடுத்தது. சில நாள்களில் ஒரு பெரிய பொட்டலத்தோட சிங்கராஜா கிட்ட வந்தது நரி. அரசே, நான் மக்காச்சோளத்தோட உப்பு சேர்த்து தின்பண்டம் செஞ்சுட்டு வந்திருக்கேன், இதோட சுவை எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு தன் கையில் இருந்த பொட்டலத்தை கொடுத்தது நரி. சிங்கராஜா அதுலேருந்து கொஞ்சம் தின்பண்டத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தது. நரியாரே, நீங்கள் கொண்டு வந்த தின்பண்டம் சுவையாக தான் இருக்குது. இதை மற்றவங்களுக்கும் கொடுங்க, மற்றவங்களும் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லட்டும். இன்னும் ரெண்டு போட்டியாளர்களும் வந்துடட்டும் அப்படின்னு சொன்னார் சிங்கராஜா. நரி தான் கொண்டு வந்த தின்பண்டத்தை மற்ற விலங்குகளுக்கு கொடுத்தது. ரெண்டு நாள் முடிஞ்சது. அதுக்கப்புறம் குரங்கு ஒரு பெரிய பொட்டலத்தோட சிங்கராஜாவை தேடி வந்தது.
அரசே, நான் மக்காச்சோள பொரிய கொண்டு வந்திருக்கேன், இதை சாப்பிட்டு பாருங்க, இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு குரங்கு தன் கையில இருந்து தின்பண்டத்தை கொடுத்தது. சிங்கராஜா சோளப்பொரியை சாப்பிட்டு பார்த்துட்டு, குரங்காரு, மக்காச்சோளத்தை புதுமையான முறையில் உணவாக மாற்றிருக்கீங்க, ஆ சுவை நல்லா தான் இருக்குது. இன்னும் மீதம் இருக்கிற ஒரு போட்டியாளர் வந்துடட்டும், அதுக்கப்புறம் தீர்ப்பு சொல்லிடலாம், சோளப்பொரிய மற்றவங்களுக்கு சாப்பிட கொடுங்க அப்படின்னு சொன்னார் சிங்கராஜா. குரங்கும் தான் கொண்டு வந்த சோளப்பொரிய மற்ற விலங்குகளுக்கு சாப்பிட கொடுத்தது. ஏறக்குறைய பத்து நாள் முடிஞ்சது. அதுக்கப்புறம் நான்காவது போட்டியாளரான மான் சிங்கராஜா கிட்ட வந்தது. மானோட கையில பொட்டலம் எதுவுமே இல்லை. அதை பார்த்த சிங்கராஜாவுக்கு ரொம்ப வியப்பா இருந்தது. மானே, போட்டியில கலந்துக்க போறதா சொன்னீங்க, இப்போ வெறுங்கையோட வந்திருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டது சிங்கராஜா. உடனே, அரசே, என் கூட நீங்க கொஞ்சம் வர முடியுமா அப்படின்னு கேட்டுச்சு மான். சோளத்தை சமைச்சு அங்கேயே வச்சுட்டு வந்துட்டீங்களா, சரி நானே வரேன் அப்படின்னு சொன்ன சிங்கராஜா மானோட போனது. சிங்கராஜாவோட பின்னாலேயே மற்ற விலங்குகள்லாம் போனாங்க. அங்கே ஒரு பெரிய நிலத்துல சின்ன சின்ன செடி வரிசையாக அப்படியே முளைச்சி நிற்கிறத சிங்கராஜாவுக்கு காட்டுனுச்சு மான். அரசே, நீங்கள் கொடுத்த மக்காச்சோளம் தரத்தில் சிறந்தது. அதோட விதைகளை நட்டு வச்சா பல மடங்கு விளைச்சலை தரும். அதனால தான் அதை இந்த வயலில் விதைச்சி விட்டேன். அதுதான் சின்ன செடியாக முளைச்சி நிற்குது. இன்னும் ஒரு மாசத்துல நல்லா விளைஞ்சிரும் அப்படின்னு சொன்னிச்சு மான். சிங்கராஜா, போட்டியாளர்களே, இந்த போட்டியோட தீர்ப்பை நான் சொல்ல போறதில்ல. நீங்கள் மக்காச்சோளத்தை செஞ்சு கொண்டு வந்த தின்பண்டங்களை எல்லாரும் சாப்பிட்டாங்க, அவங்களே தீர்ப்பு சொல்லட்டும் அப்படின்னு சொன்னார் சிங்கராஜா. அரசே, கரடியாரும் நரியாரும் குரங்காரும் கொண்டு வந்த தின்பண்டம் சுவையாக இருந்தது. ஆனாலும் அது எல்லாம் நம்ம எல்லாருடைய ஒருவேளை பசியை தான் தீர்க்க முடிஞ்சது. ஆனால் மான் எதிர்காலத்தை பற்றி சிந்திச்சுது. மக்காச்சோளத்தை விதை விதைச்சிருக்கு, அது விளைஞ்சி நம்ம எல்லாருடைய பசியையும் பல நாள் போக்கும். கூடவே மக்காச்சோள விதைகளையும் தரும். பசிச்ச வேளையில கிடைக்கிற உணவு தானே ரொம்ப சுவையுடையதாக இருக்கும். அந்த வகையில் மக்காச்சோளத்தை மான் தான் ரொம்ப சுவையுள்ளதாக மாற்றிருக்கு அப்படின்னு விலங்குகள் எல்லாமே ஒரே குரல்ல தீர்ப்பு சொன்னாங்க. போட்டியாளர்கள் மட்டுமில்ல, சிங்கராஜாவுக்கும் அந்த தீர்ப்பு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன குழந்தைகளே, உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்ததா? நன்றி.